முன்னாள் அமைச்சர் அத்தாவுல்லா அவர்களே, அதாவது ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் தலைமை எடுத்த முடிவுகள் அவரினால் சுயமாக எடுக்கப்பட்டவை அல்ல, அது அவர் தூண்டப்பட்டு அவர் எடுக்கச் செய்யப்பட்டார், நிர்பந்திக்கப்பட்டார் என்று பரவலாக இப்பொழுது பேசப்படுகின்றது. முக்கியமாக நீங்கள் வெளியேற்றப்பட்டமை, நஜிபே மஜீத் வெளியேற்றப்பட்டமை, ரிசாட் பதியுதீன் போன்றவர்கள் கட்சியோட்டு வெளியேற்றப்பட்டமைக்கு பசீர் சேகுதாவூத் தான் முக்கிய காரணம். அவர்தான் ஒரு இயக்குநராக இருந்து ஹக்கீம் அவர்களை இயக்கினார். ஹக்கீம் அவர்கள் ஒரு இயங்குநராகத்தான் இருந்தார் என்று பேசப்படுகின்றது. அப்படி என்றால் மீண்டும் வெளியேற்றப்பட்டவர் உள்வாங்கப்பட்டு கட்சி புறமைக்கப்படும் என்ற ஒரு பேச்சும் அடிபடுகின்றது. அந்தவாறான ஒரு தகவலும் எங்களுக்கு கிடைக்கின்றது. அதாவது அத்தாவுல்லா அவர்களுடன், முன்னாள் அமைச்சர் அவர்களுடன் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் கட்சியின் தலைமையானது இப்பொழுது கலந்துரையாடி வருகின்றது. மீண்டும் கட்சியை புனரமைப்பதற்காக அத்தாவுல்லா அவர்களை உள்வாங்கி கட்சியில் ஒரு முக்கிய பங்கு கொடுத்து அவருடைய சில வேளைகளில் கிழக்கின் முதலமைச்சராக கூட ஆக்கலாம் என்ற ஒரு கருத்து நிலவுகின்றது. இதனை நீங்கள் இந்த பார்வையில் பார்க்கிறீர்கள். இது ஏதும் உண்மை நிலை இருக்கின்றதா?
அதாவது கிழக்கின் முதலமைச்சராக ஆக்கலாம் என்பதற்காக அல்லது பாராளுமன்றம் அனுப்பலாம் என்பதற்காக பல்லளிக்கின்ற ஒருவராக நாங்கள் ஒரு நாளுமே இருந்திருக்கவில்லை. பொதுவாக ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் யார் என்பதை எப்பொழுது நாங்கள் புரிந்து கொண்டோமோ, ஆகவே புரிந்து கொண்டதன் அடிப்படையில் நாங்கள் வாந்தி எடுக்க வேண்டி ஏற்பட்டது, அவரை பற்றி சொல்ல வேண்டி ஏற்பட்டது. அது தனிப்பட்ட முறையில் அல்ல. தனிப்பட்ட முறையில் அவர் உண்மையிலே என்னுடைய நல்ல நண்பர். எனக்கு பிறகு அவர் கட்சியில் சேர்ந்தாலும் கூட தனிப்பட்ட முறையில் இன்றும் இஹ்லாசாக சொல்கிறேன், நான் அவரோடு எந்த விதமான கோபமும் இல்லை. சமூகம் சார்ந்த விடயங்களில் மாத்திரம்தான் எங்களுக்கு பிரச்சனை இருந்தது. அந்த வகையில் சமூகம் சார்ந்த விடயங்களிலே அவர் ஏற்கனவே ஒவ்வொரு சதி வலைகளுக்குள் ஏதோ ஒரு அடிப்படையில் மாட்டிக்கொண்டார். அதே போன்று ஒவ்வொரு வெளிநாட்டு சக்திகளுக்குள் மாட்டிக்கொண்டு அவரால் எந்த விதமான முடிவுகளும் எடுக்க முடியாமல் மற்றவர்கள் சொல்லுகின்ற அதன்படியே அடிபணிகின்ற ஒரு உண்மையாக மாறி இருப்பதனை நன்கு தெரிந்து கொண்டவனாக இந்த சூழ்நிலையில் அவரோடு சேர்வதென்பது ஒரு நாளும் நாங்கள் எடுத்த வாந்தியை உண்கின்றவர்களாக நாங்கள் இருக்க முடியாது. பேச்சு ஒன்றுதான், இன்றைக்கு பேசுவதும் நாளைக்கு பேசுவதும் அல்லாஹ் நாடினால் அடுத்த மாதம் பேசுவதும் ஒன்றாகவே எனது அரசியல் வாழ்விலே வந்திருக்கிறது.
இதை நீங்கள் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ஒரு பொறுப்பான பதிலாகத்தான் கூறுகின்றீர்களா?
ஆமாம், பொதுவாக மேடைகளில் ஒரு பொய்யைத்தானும் அரசியல் மேடைகளிலே ஆண்டவன் பேச வைக்க கூடாது என்று முதலிலே பிரார்த்தித்து விட்டுத்தான் நான் மேடைகளிலே பேசியிருக்கிறேன். எனவே முஸ்லிம் காங்கிரஸ் என்பது எங்களுடைய கட்சி. ஆனால் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் தலைவராக இருக்கின்ற வரைக்கும் நாங்கள் அதனை பற்றி சிந்திக்கவே முடியாது. அவரோடு பேசுவது, அவரோடு நண்பராக பேசலாமே தவிர அரசியல் ரீதியாக விடுதலை தொடர்பாக அவரோடு பேசுவதில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை.